நல்லது பண்ணுறது சனி மட்டும்தான். அப்போ உங்களுடைய ராசியாதிபதி இப்போ சாதாரணமாக இல்லை, சகாய சனியாக உட்காந்துருக்கிறார். அப்போ 25லெல்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு வச்சு செஞ்சிருப்பார். ஏன்னா 25ல் கிட்டத்தட்ட சொல்லணும்னா மார்ச் 29 வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி இருந்தது. படாத கஷ்டம். காக்கா உட்காந்ததுக்கும் பணமழை உளுந்ததுக்கும் கரெக்டாக போச்சுன்ற மாதிரி அவ்வளோ சிரமம் கொடுத்தார். சரி போ, மார்ச் 29 சனி முடிஞ்சு போச்சா அப்படின்னு பார்த்தா ஒரு 4.5 மாதம் இயல்பு நிலையில் இருந்தார், கொஞ்சம் நல்லா இருந்தது. மீண்டும் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4.5 மாதம் வக்கரத்தில் வந்தார், மீண்டும் பிடிச்சார். அப்போ 25 செவுத்தில் அடித்த பந்து மாதிரி நிறைய கஷ்டங்கள் தாங்கிட்டீங்க. அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெளியுமன்ற மாதிரி கல்லும் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த தை மாதம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார் ஆதாரப்பூர்வமாக நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த உடைய தை மாதம் உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான் எங்கே இருக்கிறார்? 333 டிகிரியில், அதாவது மீன ராசியில் பூருட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குருவுடைய சாரம் வாங்கி உட்காந்துருக்கிறார். அப்போ குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி குருவுடைய ராசியிலேயே உட்காந்துருக்கக்கூடிய ஒரு காலம் இருக்குது பார்த்தீங்களா, அற்புதமான காலம். ஏன்னா குருவும் சனியும் நண்பர்கள், நட்புக்குடைய கிரகம். அதனால் குரு வீட்லேயே உக்காந்து குருவுடைய நட்சத்திரத்திலேயே உட்காந்துருக்கக்கூடிய இந்த தருணம் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு தருணம். அப்போ பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய சனி பகவான் இப்போ உங்களுக்கு சகாய சனியாக இருக்கிறார், சாதகமான சனியாக இருக்கிறார். பொதுவாகவே ஒரு கிரகத்தை பார்த்து ஒரு மனிதர் பயப்படுறாங்கன்னா அது சனி மட்டும்தான். உங்கள் ராசிக்கு அதிபதி சனி மட்டும்தான். என்ன பண்ண போகிறாரோ, என்ன செய்ய போகிறாரோ, என்ன வச்சு செய்ய போகிறாரோ அப்படின்னு என்ன நம்ம நினைக்கிறோம். ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, நவகிரகத்திலேயே ஒரு நேர்மையான கிரகம் சனி மட்டும்தான். லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம். கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு சனி பகவான் ஒரு கிரகத்தில் வலுத்து நல்லா உக்காந்துட்டாருன்னா அவரு போல கொடுக்குறவங்க யாருமே இல்லை. அதுக்கு தான் சனி பகவான் வந்து நீதிமான் சொல்லுவாங்க. நீதிமான்னா என்ன? களங்கம் இல்லாத ஒரு ஆள்.
சனி பார்த்து நம்ம பயப்படுறோம். பயந்தவனுக்கு அதாவது பஞ்சு மத்த கூட அது வந்து நெருப்பு மாதிரி தான். துணிஞ்சவனுக்கு தூக்கு மேடை கூட பஞ்சு மெத்தன்னு சொல்லுவாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, சனி பகவான் கெட்டவர்னு நம்ம நினைக்கிற வரைக்கும் அவருக்கு நம்ம கெடுதல் பண்ணிகிட்டே தான் இருப்பார். அதுக்காக தான் சனி மட்டும் வரும்போது பாருங்கள், யாருக்காக இருந்தாலும் சரி, அஷ்டமத்து சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, இந்த மாதிரிலாம் வரும்போது என்ன பண்ணுவார்னா, அது வந்துட்டு முடிஞ்சு போகிறதுக்குள்ளார சனி பாருங்க நல்லது கொடுத்துட்டு போவான். ஏன்னா சனி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கெட்டது கொடுப்பான் அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சனி கெட்டது கொடுப்பான்ப்பா, அதனால் தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகட்டும், அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கடன் உடனே வாங்கியாவது ஒரு சுப விரயத்தை மேலே போடுங்க, உங்களுடைய கடன் பிரச்சனை அதாவது இருந்தாலும் சனியினால உங்களுக்கு எந்த தாக்கம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போ சனி கஷ்டத்தை கொடுத்தாலும் ஏதோ ஒரு முதல் ஒன்று வாங்கி வச்சுட்டு தான் போவார். சரிங்களா? அதனால தான் யாருக்கு சனி பிடிச்சிருந்தாலும் நீங்கள் போய் ஒரு பலன் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அம்மா சனி இருக்குதும்மா, அதாவது சுப விரயம் பண்ணுங்க, சுப விரைய கடன் ஏற்றுக்கோங்க, கல்யாணம் பண்ணுங்க, இடம் வாங்குங்க, வீடு கட்டுங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க, ஒரு ஃப்ளாட்டுக்குன்னா இன்றைக்கி வந்து கட்டன்றது கிரையம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் காரணம் சொல்கிறோம்? கெட்டதுலேயே நல்லது பண்ணுறது சனி மட்டும்தான். அப்போ உங்களுடைய ராசியாதிபதி இப்போ சாதாரணமாக இல்லை, சகாய சனியாக உட்காந்துருக்கிறார். அப்போ 25லெல்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு வச்சு செஞ்சிருப்பார். ஏன்னா 25ல் கிட்டத்தட்ட சொல்லணும்னா மார்ச் 29 வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி இருந்தது. படாத கஷ்டம். காக்கா உட்காந்ததுக்கும் பணமழை உளுந்ததுக்கும் கரெக்டாக போச்சுன்ற மாதிரி அவ்வளோ சிரமம் கொடுத்தார். சரி போ, மார்ச் 29 சனி முடிஞ்சு போச்சா அப்படின்னு பார்த்தா ஒரு 4.5 மாதம் இயல்பு நிலையில் இருந்தார், கொஞ்சம் நல்லா இருந்தது. மீண்டும் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4.5 மாதம் வக்கரத்தில் வந்தார், மீண்டும் பிடிச்சார். அப்போ 25 செவுத்தில் அடித்த பந்து மாதிரி நிறைய கஷ்டங்கள் தாங்கிட்டீங்க. அதாவது எதையை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெளியுமன்ற மாதிரி கல்லும் அரிசியும் வாயில் போட்டுக்கிட்டு துப்பனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுது. அந்த நிலமை தான் இருந்தது. சரி, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, 26 நல்லா இருக்குமா அப்படின்ற காலத்தில் உங்களோட ஆதாரம் இந்த தை மாதம்தான். நீங்கள் வளர்கிறதுக்கு உண்டான ஆதாரமே இந்த தை மாதம்தான். நிச்சயமாக சொல்கிறேன், 25ல் பட்ட கஷ்டம் இந்த 26ல் பட மாட்டீங்க, நீங்கள் பயப்பட வேண்டாம். நீதிமான் சனி பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் சனி பகவான் உங்களுக்கு தொழிலுக்கு நல்லதை மட்டும்தான் பண்ணுவார், பயப்பட வேண்டாம். வெளிநாடுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா?
வெளி மாநிலம் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? தொழில் தொடங்குறீங்களா? இல்லை ஆல்ரெடி செஞ்சு நஷ்டத்தில் இருக்கிறீங்களா? பயப்பட வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். ஏன்னா சகாய சனியாக இருக்கிறதுனால தொழில் மாற்றம் ஏற்படும். எதாவது செய்யணும்னு நினச்சாங்கன்னா தாராளமாக இந்த மாதம் செய்யுங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா ருண ரோக சத்ரு குருவாக இருக்கிறாரு குரு பகவான். உங்களுக்கு வந்து குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. ருண ரோக சத்ரு குருவாக இருக்கிறார். அதனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 85% குரு பகவானும் உங்களுக்கு கொடுக்குற இடத்துல தான் இருக்கிறாரு. நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஆனால் ஒன்று, கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம், தனிச்சு பண்ணுங்க. நீங்கள் தனியாக போராடுற வரைக்கும் நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் சாதிக்கலாம். நீங்கள் ஒருத்தரோட பார்ட்னர் சேர்றீங்க, உங்கள் நேரம் நல்லா இருக்குது, அவங்க நேரம் நல்லா இருக்கான்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? ரெண்டு கை தட்டினாதான் ஓசை வரும், ஒரு கை ஓசை சத்தம் வராது. நம்ம நேரம் நல்லா இருந்தால் மட்டும் போகாது, நம்மளோட பார்ட்னர் நேரம் நல்லா இருக்கணும். அதனால் உங்களுக்கு வந்து கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம்னு சொல்கிறேன். ஜாமீன் எழுத்து போடுறது, 10 ரூபா வாங்கி கொடுக்கறது, பேங்க் விஷயம், டாக்குமெண்ட் விஷயம், பொண்ணு பொருள் கொடுக்கறது தயவு செய்து கம்மி பண்ணிக்கோங்க. மற்றவங்க வாங்கி கெட்ட பேர் வாங்குவாங்க, நீங்கள் கொடுத்து கெட்ட பேர் வாங்கிட்டீங்க. இப்போ பாருங்கள், அடுத்தவங்க வாங்கி கொடுத்துட்டு இப்போ நீங்கள் வட்டி கட்டக்கூடிய நிலைமை. பொதுவாக மகர ராசிக்காரங்களுடைய நிலைமை என்னென்னா, மற்றவங்க உங்களுக்கு வந்து கட்டான்றது யாருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா குடும்ப ராகு. ராகு பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம பேச்சு கம்மி பண்ணிக்கணும், பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அதாவது நம்ம சொல்லு தான் நமக்கு எதிரியாக நிற்கும். வாக்கு கொடுத்துருவோம், அதை அவங்க கப்புன்னு பிடிச்சிக்குவாங்க. உங்களை நம்பி தான் நான் செஞ்சேன், உங்களை நம்பி தான் நான் இருக்கிறேன், நீங்கள் சொன்னதுனால தான் நான் இதை பண்ணினேன் அப்படின்ற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் வாக்கு தயவு செய்து கொடுக்காதீங்க. தன் சொல்லு தலைக்கு சுமையாக மாறும். அதே மாதிரி அஷ்டமத்துக்கு ஏது முடிஞ்ச வரைக்கும், அதாவது காலாஸ்திரி நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? காலச்சுத்தன பாம்பு மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா அஷ்டமக்கேது நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிங்க. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து சனி பகவான் சகாய சனியாக இருந்தாலும், குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ரு குருவாக இருந்தாலும், அதே மாதிரின்றது மாத கிரகங்கள் எப்படி இருக்குது? ஏன்னா மாத கிரகங்கள்ன்றது 4 கிரகங்கள் தான். சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன். இந்த 4 கிரகம் தான் மாத கிரகமே. ஆனால் இந்த 4 கிரகம் பாருங்க, உங்கள் ராசியில் தான் இப்போ வராங்க. உங்கள் ராசியில் தாங்க இப்போ சூரியன் இருக்கிறாரு. மாத கிரகம், ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர், நவகிரகத்திலேயே ராஜான்னு சொல்லக்கூடிய சூரியனே உங்கள் வீட்டில் தான் இருக்கிறார்.
தை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும், ஏன்னா தை 29ஆம் தேதி வருஷம். அப்போ தை 29 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் உங்கள் வீட்டில் தான் இருக்கிறார். இதுவே உங்களுக்கு ஒரு வெற்றி தான். சரிங்களா? ஏன்னா சூரியன் எந்த வீட்டில் உக்காடுறாரோ, சூரியன் எந்த வீட்டில் உட்காந்து எந்த அடிப்படையில் உங்களை பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த பலனை தான் கொடுப்பார். இப்போ சூரியன் உங்கள் வீட்டிலே உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களோட தேவைகள் என்னன்னு இந்த மாதம் முழுவதையும் உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணுவார், சர்ச் பண்ணுவார். உங்களுக்கு என்ன தேவை? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கியம் இருக்குன்னு எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தருக்கு கடன் தீரணும்னு நினைப்பாங்க, ஒருத்தருக்கு வீடு கட்டணும்னு நினைப்பாங்க, ஒருத்தருக்கு வெளிநாடு போகணும்னு நினைப்பாங்க, ஒருத்தர் அரசியல், சினிமா துறை, கலைத்துறையில் சாதிக்கணும்னு நினைப்பாங்க. இது எல்லாம் ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் நடந்துடாது. அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுப்பார். சரிங்களா? அதனால் பார்த்தா சூரியன் உங்கள் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. இந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் உங்கள் வீட்டில் தான் இருப்பார். நீங்கள் பயப்பட வேண்டாம். சூரியனோட சுக்கிரன் உட்காந்துருக்கிறாரு. இதுதான் ஒரு ஹைலைட்டு. சுக்கிரனும் சூரியனும் பார்க்குற காலம் சுக்கிர ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்குது. இதுதான் முதல் யோகம். சூரியனும் சுக்கிரனும் ஒரு வீட்டில் இருந்தால் சுக்கிரன் ஆதித்ய யோகம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது 2ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் மகர ராசிக்கு தான் வராரு 2ஆம் தேதி. அப்போ சுக்கிரனும் செவ்வாயும் இணையும் போது சுக்கிர மங்கள யோகம். சுக்கிரனும் சூரியனும் பார்க்குற காலம், அதாவது சுக்கிரன் ஆதித்ய யோகம், சுக்கிரனும் செவ்வாய் பார்க்கறதுனால சுக்கிர மங்கள யோகம். 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் வராரு. அப்போ வந்து புதனும் சூரியனை பார்க்கறதுனால புதன் ஆதித்ய யோகம். உங்கள் வீட்டில் 4 கிரகங்கள் உக்காந்து 3 யோகத்தை கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் டாப்பில் தானே இருப்பீங்க. நீங்கள் வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, பயப்படவே வேண்டாம். கடல்லையே குதித்தாலும் தன்னம்பிக்கையை நம்பி குதிங்க, நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. ஆனால் நம்பிக்கை இல்லாமல் கிணத்துல குதிச்சா கூட வெளியில் வரமாட்டீங்க. இது வரைக்கும் பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி. சரிங்களா? உங்களுக்கு இதுக்கு மேலே நல்லது நடக்கும். ஏன்னா நீங்கள் வந்து பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணின மாதிரி இந்த 2025 கொஞ்சம் கரடுமுரடாக இருந்தது. ஆனால் இந்த 26 குறிப்பாக இந்த தை மாதம் சூப்பராக இருக்க போகுது. மனைவினால் இருந்த பிரச்சனை, மக்களால் இருந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் நிச்சயமாக இதெல்லாமே சரியாகும். 4 விஷயங்கள் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கும். வளகாப்பாக இருக்கலாம், திருமண கல்யாணமாக இருக்கலாம், அதாவதுன்றது வந்து பார்த்தோம்னா திரட்டி நம்ம வீட்டு குழந்தைகள் பெரிய மனுஷன் ஆகிறதா இருக்கலாம், இல்லை வீடு வாசல் கட்டி இடம் வாங்கி கிரையம் பண்ணுறதா இருக்கலாம். மண்மனை சார்ந்த விஷயங்கள், மண்மனை சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம், குழந்தைக்கு பெரிய மனுஷி ஆகிறது, இந்த 4 விஷயத்தில் ஏதாவது ஒரு வகையில் மகர ராசிக்கு நடக்கிறதுக்கு பிராப்தம் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கை விடாமல் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் அப்டேட் ஆக போகிறீங்க.
நிச்சயமாக நடக்கும். சாதிக்க பிறந்த ஜாதகம். இதுக்கு முன்னாடி நிறைய இழந்துட்டீங்க, கடல் எண்டுக்கு வரைக்கும் வந்துட்டீங்க, கடலை தாண்டிட்டீங்க. கடையை கறக்கிறது தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் எந்த இதுவுமே வேண்டாம். உங்கள் ஜாதகம் மட்டும் ஒரு தடவை நல்லா இருக்கான்றதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமாக சொல்கிறேன், இந்த தை மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. 4 விஷயம் மட்டும் சொல்கிறேன். இந்த மாதத்தில் அருமையான ஒரு நாட்கள், அது மட்டும் முடிஞ்ச கடைபிடிங்க. தை 1, அதாவது தை பொங்கல், அதாவது பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு மனசார உங்களுடைய குறைகள் சொல்லி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. அடுத்த தை வரத்துக்குள்ளார உங்களுக்கு அது நல்லது நடந்துடும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா 4ஆம் தேதி அமாவாசை. இறந்தவங்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை, புரியுதுங்களா? நம்ம பிள்ளைகளுக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை சேர்த்து வைக்கக்கூடாது. நாளைக்கு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலை, வாழலை, வளர்ச்சி இல்லை, வளரலை, எல்லாமே வந்து முடக்கமாய் உக்காந்துட்டாங்கன்னா எங்கள் அப்பா அம்மா என்ன பாவம் பண்ணாங்களோ நான் அனுபவிச்சுட்ருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதனால் தை மாதம் 4ஆம் தேதி அமாவாசை வருது. அந்த அமாவாசைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க, சரிங்களா? படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, குழந்தைங்களா பிறப்பாங்க. இறந்தவங்களால் இருக்கிற பாவங்கள் சாபமெல்லாம் சரியாகும். 12ஆம் தேதி வாஸ்து நாள். ஏதாவது நிலவுகால் வைக்கிறது, அதாவது வீட்டு வேலை ஆரம்பிக்கிறது, கட்டட வேலை ஆரம்பிக்கிறது, ஒரு விஷயம் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா வாஸ்து நாள் 12ஆம் தேதி பயன்படுத்திக்கோங்க. 18ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தைப்பூசம் வருது, முருகன் வழிபடுங்க, சரிங்களா? குடும்பத்தோட முருகன் கோயிலுக்கு போய் தைப்பூசம் சாமி கும்பிட்டு வாங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களோட நிறைகள் குறைகள் எல்லாமே சரியாயிடும். மொத்தத்தில் அப்படியே நீங்கள் பூத்து குலுங்க போகிறீங்க, சரிங்களா? அப்படியே இந்த பிரபஞ்சத்தில் நல்ல சந்தோஷமாக அற்புதமாக நீங்கள் வாழ போகிறீங்க. அதுக்கு உதாரணமே இந்த தை மாதம்தான், சரிங்களா? சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாங்க, இருந்தாலும் உங்கள் நேரம் நல்லா இருக்குது, சரிங்களா? சரி நேயர்களே, அதாவதுன்றது நம்மளுடைய காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுபோல் காணொலிகள் ரெகுலராக பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள். அதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.